ஓம் சாய்ராம் ஸ்ரீ சாய்ராம் என் அன்பு குழந்தையே கவலைப்படாதே யாராவது ரூபத்தில் வந்து உன் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு உதவி செய்து நிம்மதியான வாழ்க்கையை அளிப்பேன் நான் இருக்கிறேன் கலங்காதே எத்தனை பேர் கூடி உனக்கு வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் இயக்கும்படியாக நான் உனக்கு பல வழிகளை காண்பிப்பேன் உன்னால் முடியும் என்று எண்ணுவதையோ அல்லது முடியும் என்று கனவு காண்பதையோ துணிந்து தொடங்கு உனது துணிவிலேயே அறிவும் மாற்றலும் மந்திரமும் அடங்கியுள்ளது சோதனை காலம் வரும்போது பயப்படாதே உனக்கு பின் இருப்பது உனக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும் ஒருபோதும் கவலை கொள்ளாதே உன் துணையாக நான் உள்ளேன் துணிந்து முடிவிடு துன்பம் வந்தால் நான் விரட்டுகிறேன் உன் வேண்டுதல் நிறைவேறவில்லை என என் மீது வருத்தத்தில் உள்ளாய் தாமதமாகுமே தவிர தப்பாமல் நடக்கும் இக்கணமே நான் உன்னை ஆசிர்வதித்து விட்டேன் நீ நினைக்க முடியாத யோசிக்க முடியாத சிந்திக்க மிக பெரிய அற்புதத்தை பாபா உன் வாழ்வில் விரைவில் நிகழ்த்துவார் அவர் காட்டும் வழியில் நீ நிச்சயம் உயர்வாய் உங்களுடைய காரியம் நிச்சயம் கைகூடும் நம்பிக்கையுடன் பாபாவை வணங்கும் எல்லா இடமும் துவாரகமாயே பாபாவை தவிர நாட்டம் நாட்டமில்லாத பக்தர்களாலேயே இது உணரப்படும் அப்படிப்பட்ட பக்தர் கடல் கடந்து இருந்தாலும் பாபா அவர் இருப்பார் தனக்காக எந்த விதமான பூஜை முறைகளையோ விரதம் இருக்கவோ பாபா என்றும் கூறியதில்லை அவர் கேட்பது அசைக்க முடியாத நம்பிக்கையை மட்டுமே பாபா மீது அத்தகைய நம்பிக்கை உங்களுக்கு இருக்குமானால் இயலாத காரியம் என்று எதுவும் இல்லை என்னிடம் அடைக்கலம் தேடி வந்தவர் நிவாரணம் பெறவில்லை என்பது மூன்று காலங்களிலும் நடக்காத விஷயம் உங்களுடைய காரியம் நிச்சயம் கைக்குவிடும் அதற்கு நான் பொறுப்பு என்னுடைய வாக்குறுதியாக உனக்கு நான் அதை தருகிறேன் நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய் உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும் என்னுடைய பிள்ளைகள் தானே என்னிடம் கேட்கிறார்கள் அதை கொடுப்பது தானே ஒரு தந்தையின் கடமை சாயப்பா நான் உங்களுக்கு கேட்பதை தருவேன் என்னுடைய செல்ல பிள்ளைக்காக உறவுகள் பழித்தாலும் குடும்பமே இகழ்ந்தாலும் உலகமே எதிர்த்தாலும் நான் உன்னுடன் கூடவே இருந்து உன்னை காப்பேன் அன்பு குழந்தையே உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன் தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன் கவலைப்படாதே உன்னை விட்டு விலகி சென்ற உறவுகள் எல்லாம் உன்னை தேடி வரும்படி நான் செய்வேன் பொறுமையாக இரு எல்லாம் தெரிந்தாலும் எதுவும் தெரியாதது போல் இருந்து விடுங்கள் அந்த பண்புதான் உங்களை வாழ்வின் உயரத்திற்கு கொண்டு செல்லும் நம்பிக்கையோடு உன் கடமையை செய் உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும் தூங்காத இரவுகள் இருக்கலாம் ஆனால் விடியாத இரவும் இல்லை முடியாத செயலிலும் இல்லை வெற்றி நிச்சயம் உனக்கென படைக்கப்பட்ட எல்லாமே நிச்சயமாக உன்னை வந்தடைந்துவிடும் கவலைப்படாதே அப்பா நான் இருக்கிறேன் கழங்காதே நீ எதிர்பார்த்தது எதுவும் நடக்கவில்லை என கவலைப்படுகிறாய் எந்த நேரத்தில் நடக்க வேண்டுமோ கண்டிப்பாக நடக்கும் பொறுமையா இரு உன் முயற்சிக்கான பலன் நிச்சயம் கிடைக்கும் உன் கஷ்டங்களுக்கெல்லாம் விடுவு காலம் வந்துவிட்டது முடிவுக்கு வந்துவிட்டது வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது இனி உன் வாழ்வில் எல்லாமே ஆனந்தம்தான் உன் முகம் ஆனந்தத்தில் இருப்பதை பார்க்க ஆவலுடன் காத்திருக்கிறேன் உன் முன்னும் பின்னும் நிழலாக நான் வருவேன் முன்னே செல்லும் தந்தையாக பின்னே வரும் தாயாக தொடர்ந்து உன்னை காப்பேன் அணைய போகின்ற விளக்குத்தான் பிரகாசமாக அதனால் அதனால்தான் கொரோனா என்ற கொடிய நோயும் கோர தாண்டவமாடுகிறது அதற்கு அழிந்து போக நாள் நெருங்கிவிட்டது கூடிய விரைவில் இவ்வுலகம் குழந்தைகளே உங்களை காட்பது எனது பொறுப்பு ஒருவன் முழு மனதுடன் என்னை நாடி என்னையே நிலைத்திருப்பேன் அவன் உடல் ஆன்மா இரண்டை பற்றியும் எந்தவித கவலையும் கொள்ள வேண்டியதில்லை நான் உனக்குள் உன்னுடன் இருக்கும் வரை எந்த கட்ட சக்திகளும் உன்னை நெருங்காது உன் கர்மவினைகள் விலகிவிட்டது செல்வம் உன் வீடு தேடி வரும் எந்த உறவு உன்னோடு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எப்போதும் உன்னோடு நான் இருப்பேன் உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருப்பேன் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள் யாரேனும் நூற்றுக்கணக்கான விஷயங்களை உங்களுக்கு எதிராக கூறட்டும் ஆனால் கசப்பான எந்த விதத்திலும் எவ்விதத்திலும் அவர்களுக்கு பதில் அளிக்கும்படியான சீற்றம் கொள்ளாதீர்கள் இவ்வாறன் விஷயங்களை எப்போதும் சகித்து கொண்டிருப்பீர்களேயானால் நீங்கள் நிச்சயம் மகிழ்ச்சி அடைவீர்கள் பொறுமையும் நம்பிக்கையும் வேண்டும் இனியாவது உன்னை நீ காத்துக் கொள்வது நல்லது உன்னை துரத்தி அடித்தவரும் உன்னை ஒதுக்கியவரும் காரணம் இல்லாமல் உன்னை காயப்படுத்தியவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரப்போகிறாய் அதை நடத்தி காட்டுவேன் என் பக்தனாகிய நீ என்னை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் உன் துயரங்களை போக்குவது எனது கடமை வெகு விரைவில் நடக்கும் கவலைப்படாமல் இரு நான் உன்னுடன் வந்திருக்கிறேன் என்னை நீ இருக பிடித்துக்கொள் உன்னை விட்டு நான் பெங்கும் போக மாட்டேன் நீ பொறுத்திருந்து பார் நடக்கப் போவதைப் பார் கவலைப்படாமல் இரு நான் உன்னுடன் வந்திருக்கிறேன் என்னை நீ பிடித்துக் அல்லவா கவலை கொள்ளாதே நல்லதே நடக்கும் தெரியாமல் திரிந்து கொண்டிருந்த உன்னை இன்று எனது பார்வையில் வைத்திருக்கிறேன் தன்னம்பிக்கையோடு இரு நீ எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் எதிர்த்து போராடு பயந்து ஒழியாதே எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை ஆசை இன்பம் துன்பம் துயரம் இதற்கெல்லாம் முடிவே இல்லை இதையெல்லாம் தாண்டி வந்தால்தான் நீ தேடி வந்த அற்புதமான சுகங்கள் உனக்கு கிடைக்கும் அன்று என்னை நீ முழுவதுமாக புரிந்து கொள்வாய் விரும்பிய வாழ்க்கையை நீ புரிந்து கொண்டு பிறகு ஏற்றுக்கொண்டு கொண்டு அனைத்தையும் சகித்து கொண்டு இனி கவலை எதற்காக எதற்காக இந்த பயம் நான் இருக்கிறேன் எவ்வளவு வேதனை எவ்வளவு துயரங்கள் இதில் இருந்து நீ மீண்டு வந்திருக்கிறாய் நான் உன்னை கைவிடுவேனா இனி நடக்கப் போவதை பார்த்து போகிறாய் தைரியமாக இரு நீ ஜெயிக்கப் போகிறாய் இது என் அன்பு வாக்கு சத்திய வாக்கு உன்னை தேடி நான் வரப்போகிறேன் நீ என்னை வரவேற்க தயாராக உன்னை மகிழ்விக்கவே நான் வருகிறேன் உனது கர்ம பலன்களை விளக்கி உன்னை அனைவரும் இயக்கும்படி செய்வேன் கவலைப்படாமல் இரு என்னை வரவேற்க தயாராக இரு உன்னையும் உன் குடும்பத்தையும் பாதுகாக்கவே நான் வரப்போகிறேன் அதுவரை பொறுமையாக நம்பிக்கையோடு இரு நம்பிக்கைதான் வாழ்க்கை அப்பா நான் இருக்கிறேன் என் பாதங்களில் நீ சிந்திய ஒரு துளி கண்ணீரும் வீண் போவாது உன் மனதில் ஓடும் எல்லா எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளும் நான் அறிவேன் எதிர்காலத்தின் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்ற கனவுகளை அழகாக உன் மனதில் கோட்டை கட்டி வைத்துள்ளாய் அந்த மாளிகையில் உள்ள அனைத்து உறவுகளும் எப்படி இருக்க வேண்டும் என்ற உன்னுடைய எதிர்பார்ப்புகளும் அவர்கள் இன்னும் உனக்கு சொந்தமாகவில்லை ஆனால் அவர்களை எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்பதை உன் மனதின் எண்ணத்தை நான் உணர்கிறேன் உன் வாழ்க்கை அழகான எதிர்காலத்துடன் போர்க்காலமாகத்தான் இருக்கப் போகிறது நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை உனக்கு நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கும் ஆனால் வாழ்க்கை கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும் பகல் இரவு என இருப்பது போல இன்பம் துன்பம் என்ற இரண்டு பக்கங்களும் இருக்கும் வாழ்க்கையில் நிம்மதியான சந்தோஷமான சூழ்நிலைகள் அமைய வேண்டுமென்றால் சில மேடு பள்ளங்களை தாண்டித்தான் வந்தாக வேண்டும் உழைத்து அதற்கான தகுதியை நீ வளர்த்துக்கொள் நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய் அதில் நான் உன்னை வெற்றி பெற வைப்பேன் நான் சில உனக்கு அறிவுரைகளை கூறுகிறேன் வாழ்வு என்பது மிகவும் முக்கியம் எதிர்காலம் நல்லதாய் அமைய என்றால் சொல்படி நடந்து கொள் நான் கூறுவதை காதில் வாங்கிக் கொண்டு உன் புத்தியிலும் மனதிலும் பதித்து வை நல்லதே நடக்கும் உனக்கு சீக்கிரம் நல்ல வழி பிறக்கும் எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என் வார்த்தையை நம்பு உன் ஆசைகளையும் எண்ணங்களையும் நான் அறிவேன் நீ இதயப்பூர்வமாக என்னை நம்பு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன் உன்னுடைய நன்மைக்காக சொல்கிறேன் பழி வாங்கும் பழிவாங்கும் உணர்வுள்ளவர்களிடம் பழகாதே சற்று விலகியது அவர்களால் உன் மன நிம்மதியை தொலைக்காமல் கவனமாக செயல்படு கொடுத்து பழகியவன் தன் நிலை தாழ்ந்தாலும் பிறர்க்கு உதவ தவறியதில்லை நான் என்கிற ஆணவம் அவனா என்ற பொறாமை எனக்கு என்கிற பேராசை இந்த மூன்று குணங்களும் மனிதனை நிம்மதியாக வாழவிடாது பணத்தால் கிடைக்கும் புகழ் நம்மிடம் பணம் இருக்கும் வரை மட்டுமே நிலைக்கும் குணத்தால் கிடைக்கும் புகழ் இறந்த பின்பும் நமக்கு நிலைக்கும் இன்பமும் துன்பமும் எல்லாம் இறைவன் கட்டளையே கஷ்டங்களை கொடுத்தவர் அதற்கான தீர்வையும் கொடுப்பார் தன்னம்பிக்கையை ஒருபோதும் சிதறவிடாமல் மன வலிமையோடு எதிர்கொள் உன் வாழ்க்கையில் நீ அடுத்த நிலைக்கு செல்ல போகிறாய் அதனால் இப்போது இருக்கும் துன்பத்தை பற்றி கவலைப்படாமல் உன் வேலையை தொடர்ந்து செய் நீ வெற்றி பெறுவாய் உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் காத்திருக்கும் நாட்களும் நீடித்த நம்பிக்கையும் நீண்ட அகண்ட பொறுமையும் என்றும் தொலைந்து போகாது உன் கஷ்டத்தை கூறாமல் உன் மனதில் வைத்திருந்தால் உன் சாய்தேவாக்கு தெரியாமல் எப்படி போகும் உன்னுள் உன்னையே உணரவிந்திருக்கும் அத்தனை போராட்டங்களில் இருந்தும் நீ வெற்றி பெறுவாய் காத்திருந்த நாட்கள் நடக்கும் நடக்காது என்ற குழப்பங்களின் திரை விலகி வாழ்க்கையை உயரமாய் போகிறது இது என்னுடைய சத்திய வாக்கு நீ என்றைக்கும் வாழ்வில் உனக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இரு அந்த வழியே உன் தடைகளை எல்லாம் தூளாக்கிவிடும் உன் சாயப்பா உனக்கு துணையாயிருப்பேன் உங்களை தவிர வேறெதிரும் நம்பிக்கை கொள்ளும் என் மனதை மாற்றுங்கள் என சொல்லும் உன்னுடைய குரல் நம் பந்தத்தின் ஆலம் இது ஜென்ம ஜென்மமாய் தொடரும் பந்தம் உனக்காக நான் இருக்கிறேன் எல்லாம் மாற்றி அமைக்க போகிறேன் நலமோடு நல்வாழ்வு வாழ்வு காத்து கொண்டிருக்கிறது சுபமாய் என் ஆசிர்வாதங்களுடன் நிறைவாக நீ வாழ்வாய் வாழ்வில் ஒருவருக்கு வரும் மேலோங்கிய நேரத்தில் அவர்களுக்கு எல்லாம் உயர்வாகத்தான் இருக்கும் அதை மேலே ஏறிய அடிகள் மீண்டும் கீழே நோக்கி அடிகள் வரத்தான் செய்ய வேண்டும் வாழ்வில் உயர்வு தாழ்வு எல்லாம் எதார்த்தம்தான் ஆனால் அதை புரிந்து நீ எடுக்கும் அடிகளில் உன் பலத்தை சோதிக்கும் அளவிற்கு கடினங்கள் வந்தாலும் அதை தாண்டி நீ அடிகளை எடுத்து வைக்க வேண்டும் வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு வட்டத்தின் வடிவுதான் அதனுள் நமக்கு நாம் ஈட்டுக் கொள்ளும் அளவுகோல் என்பது நம்மை எச்சரிக்கும் அபாயமணி போகும் அடிகள் சரிதான் அவைகள் உன்னை கொண்டு போகும் திசை சரிதானா என்று உன் மனதில் உனக்கும் எழும் பிரச்சரிக்கை மணியாக என் குரல் உனக்கு எப்போதும் இருக்கும் அந்த வட்டத்திற்குள் மாயை என்ற நிழல் பின்தொடர்ந்தால் உன்னுள் நீ போடும் வட்டத்திற்குள்ளேயே மாயையின் ஆதிக்கம் ஆரம்பிக்கும் அது என்னிடம் உன்னை தூரப்படுத்தி ஆசைகளை அருகில் கொண்டு வைக்கும் அவற்றை தடுக்க உன்னை அந்த வட்டத்திற்குள் இழுத்து கொண்டு வா என் கையைத் தருகிறேன் என் பலத்தின் மொத்தமாகவும் உன்னிடம் காண்பாய் என் கையை இதுக பற்றிக்கொள் உன் வாழ்வில் மலர்கள் பூக்கப் போகிறது உன் வாழ்வு சோலைவனமாக போகிறது உன் பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பர் யாரை நீ நல்லவர்கள் என்று நினைத்தாயோ அவர்களை உனக்கு துரோகம் செய்கிறார்கள் என்று வருந்துகிறாய் நீ செய்த தவறு எது தெரியுமா விட்டு தீ அவர்களை நம்பியதுதான் நீ எதையெல்லாம் என்று நினைத்தாயோ அவையெல்லாம் நிதர்சனம் இல்லாத பொய்கள் முதலில் அதை அவர்களால் உனக்கு ஒரு நன்மையும் இல்லை என்பதை உணர் உன் வெகுளித்தனத்தையும் அப்பாவி குணத்தையும் பார்த்து உன்னிடம் அப்படி நாடகம் ஆடுகிறார்கள் ஆனாலும் இன்னும் அவர்களுக்காக வருந்துவதை பார்த்து நான் என் கண் கலங்காத நாளே இல்லை போனது போகட்டும் இனி உன்னை நான் அப்படி யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலைப்படாதே உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் கற்றுக்கொள் உன்னோடுதான் நான் இருக்கிறேன் தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் இறுதியில் தர்மமே வெல்லும் நீ எங்கே சென்றாலும் அங்கே உனக்கு துணை செய்ய உனக்கு முன்பு நான் இருப்பேன் அன்பு என்பது ஒருவரை நாம் நேசிப்பது மட்டுமல்ல வெறுப்பு என்ற எதிர்மறையை மறந்து நீ நேசிக்கும் முறையில்தான் உன் வாழ்வில் உன்னை சுற்றியுள்ளவர்கள் அமைவார்கள் பேதமின்றி நேசிக்க எண்ணத்தை வளர்த்துக்கொள் அது உன்னால் சில சூழ்நிலைகளில் முடியாத போது வெறுக்க நினைக்காதே நகன்று நிற்க கற்றுக்கொள் அது உன்னை எப்போதும் காக்கும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் உன்னை அன்போடு அரவணைத்துக் கொண்டு தான் வருகிறேன் என் பிள்ளை உனக்கு செய்ய வேண்டியதை தக்க சமயத்தில் செய்வேன் சற்று பொறுமையாக இரு என் மீது நம்பிக்கையாக இருக்கும் உனக்கான நியாயத்தை நான் செய்யாமல் போவேனா நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் பெறுவாய் அதற்கு நான் பொறுப்பு நீ விரும்புவது தாமதமாவது உன்னுடைய நல்லதுக்காகவே என்று நினைத்துக்கொள் அப்பா நான் இருக்கிறேன் நீ என்னிடம் வந்து சேர்ந்தது முதல் என் மீது எவ்வளவு பிரிய பக்தி பக்தியுடனும் இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன் பிறர் மீது நீ காட்டும் அன்பு உனது சிந்தனை நடவடிக்கைகள் பக்தி எல்லாவற்றினாலும் என் பெருமையை நீ உயர்த்திருக்கிறாய் இவ்வளவு சிறப்பாக செயல்பட்டாலும் உன்னிடம் சிறு சிறு குறைகள் உள்ளது அவற்றை நீ கைவிட வேண்டும் என்பதே என் விருப்பம் சுயநலத்தை ஒழுத்து எல்லா உயிர்களையும் நேசி முடிந்தவரை பிறருக்கு என்ன உதவி தேவைப்படுகிறதோ அந்த உதவி அவர்களுக்கு செய் ஒழுக்கம் என்னும் அடித்தடத்தில் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு வாள் ஒழுக்கம் என்பது உன் அன்பானவர்களுக்கு மட்டும் நீ காட்டுவது கிடையாது உன்னை சுற்றியுள்ள அனைவரிடமும் நேர்மையை நீ கடைபிடிக்க வேண்டும் அதுவே தர்மம் எவன் ஒருவன் அவன் மனம் சொல்லும் தீ எண்ணங்களை கட்டுப்படுத்தி வெல்பவனே அவனே வாழ்வில் வெற்றி அடைவான் நீ நல்ல எண்ணங்களுடன் செயல் புரிந்தால்தான் நிம்மதி செல்வம் மகிழ்ச்சி ஆகியவை உன்னை பின்தொடர்ந்து நிழல் போல வரும் தர்மத்தை பின்பற்றாதவனுக்கு வாழ்க்கை துன்பத்தை தான் தரும் வெறுப்பு கடுஞ்சொல் இவற்றிலிருந்து விலகினில் எதிர்பார்ப்பு இல்லாமல் அனைவரையும் நேசி எந்த நேரத்திலும் நிலையிலும் நிதானத்தை கடுப்பிடி இந்த நல்வினைகள் கர்ம பந்தத்திலிருந்து விடுபட செய்து உன்னை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ வகை செய்யும் நான் கூறும் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு குழந்தைகள் தவறு செய்வது இயல்புதான் உன் தாயாய் தந்தையாய் நான் கண்டிப்பேன் உன்னிடம் பிழை இருந்தால் அதை மாற்றி அமைக்க வேண்டியது நான் அதற்காக என் குழந்தையை எப்படி பிடிக்காமல் போகும் உன்னை விட்டு நான் எப்படி செல்வேன் என்று நீ நினைக்கிறாய் நான் உன்னோடுதான் இருப்பேன் எந்த உன்னை உன்னை இதுவரை துன்பத்தில் ஆழ்த்தியதோ அதே இன்பத்திலும் ஆழ்த்த சாயை பணிந்தவர்களுக்கு வாழ்வில் துன்பம் கொஞ்ச காலங்கள்தான் கர்மாவை சாய் துடைத்துக் கொண்டிருக்கிறார் சிந்தனையை சாய்நாதனின் மேல் வைத்து கடமையை செய்யுங்கள் வாழ்க்கை தெளிவு பிறக்கும் நம்பிக்கையுடன் பொறுமையுடன் காத்திருங்கள் எவ்வளவு பிரிய பிரச்சனை என்றாலும் நான் நம்பும் இறைவன் நம்மை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையுடன் கடந்து செல் உன் நம்பிக்கை உன்னை காக்கும் ஒரு முறை நீ என்னிடம் வந்துவிட்டால் நான் உன்னை எருகப்பற்றிக் கொள்வேன் நீ ஏ விலகி சென்றாலும் நான் உன்னை விடமாட்டேன் நீ என்னை வெறுத்து சென்றாலும் உன்னை விட்டு விடாமல் உன்னும் முன்னும் பின்னும் நான் தான் சுற்றி இருப்பேன் உங்களின் எல்லா வழிகளையும் நான் தூக்கி எறிவேன் விசுவாசமும் பொறுமையும் வேண்டும் உங்களுக்கான நல்ல நாள் வந்து கொண்டே இருக்கிறது நீ இழந்ததை நினைத்து வருந்தினால் இருப்பதையும் இழந்து விடுவாய் இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள் நீ என்றும் என்னுடைய அரவணைப்பில் இருக்கிறாய் நீ விரும்பிய வாழ்வை நீ வாழப்போகிறாய் உன்னோடு நான் இருக்கிறேன் என்னை தஞ்சமடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் ஓர் அறிவு முதல் ஆறறிவு படுத்த மிருகமோ மனிதனோ யாராக இருந்தாலும் அவரை காப்பது என்னுடைய கடமை நீ எனக்கு எப்போதும் நான் எதிர்பார்க்காத அன்பை கொடுக்கும்போது உன் வீட்டிற்கு தேவையான அனைத்து பொருட்களையும் நான் தருவேன் அது என்னுடைய பொறுப்பு என்றென்றும் நீயும் உன் குடும்பமும் என் அரைவனப்பிற்குள் தான் இருக்கிறாய் போலியான உறவுகளால் உன் மனம் துயரம் அடைந்தாலும் என் ஆசையால் கவலைப்படாதே உனக்கான ஒன்று உன்னை தேடி வரும் காலம் வந்துவிட்டது இனி உனக்கு வசந்த காலங்கள் மட்டுமே துயரங்களும் கஷ்டங்களும் முடிந்து விட்டது வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது சூரிய ஒளி போல் உன் வாழ்வில் ஜொலிக்க போகிறது உன் வாழ்வில் எல்லாம் ஆனந்தமே மீதான் வரப்போகிறது சந்தோஷமும் நிம்மதியும் உன்னையும் உன் குடும்பத்தையும் திக்குமுக்காட வைக்கப் போகிறது எல்லாம் நல்லதாக நடக்கும் நீ எதிர்பார்த்த காரியம் இப்போது நடைபெறும் நீ வேண்டிய உறவு தேடிய உறவு உன்னை தேடி வரும் உன்னுடன் இருப்பது உன் சாய்தேவா என்ற நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய் மற்றவற்றை நான் பார்த்துக் கொள்கிறேன் ஓம் சாய்ராம் ஜெய் சாய்ராம்